Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சாமூர்த்தி கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு. ட்ரா நம்பர் அஞ்சுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா பத்து அறுபத்தி ஒன்று ஜீரோ அறுபத்தி ஒன்று. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், ஒன்று எடுத்திருந்தோம், அது பிபோவில் கொடுத்துட்டோம். ஆனால் பி போர்டு மட்டும் ஆறு கொடுத்துருந்தோம், கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் ஆறு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஜீரோவும் கொடுத்துருந்தோம், ஜீரோ அறுபத்தி ஒன்று. கேமில் பார்த்தீங்கன்னா கேம் நம்பர் மூணுமே எடுத்தாச்சு. ஆனால் ஒன்றும் ஜீரோவும் போர்டு மாதிரி வந்துடுச்சு. ஆனால் பி போர்டு ஆறு பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. அடுத்தது பாருங்கள், ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெண்டுமே பாஸ் ஆகிடுச்சு. ஜீரோ ஆறு ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம், ஜீரோவும் பாஸ் ஆகிடுச்சு, ஆறும் பாஸ் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா டூ இன் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே கிளியராக ஆல் போர்டு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுற நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா, கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். இன்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ஆல் போர்டு வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. ஆறு பார்த்தீங்கன்னா பி போர்டும் கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. நண்பர்களே, நாளைக்கு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் வாங்க. ஒன்றாந்தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜீரோ அறுபத்தி ஒன்று. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட் போர்ட்லேயே கிளியராக மூணு நம்பருமே எடுத்தாச்சு. ஆனால் போர்டு மாதிரி வெட்டு வந்துடுச்சு. ஆனால் ஆறு பார்த்தீங்கன்னா கிளியராக வின்னிங் நம்பராக கொடுத்தாச்சு. ஆல் போல் ஜீரோ ஆறு கொடுத்துருந்தோம், கிளியராக ரெண்டு நம்பருமே பாஸ் ஆகிடுச்சு. ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட Bhagyadhara company Bhagyadhara company draw number பார்த்தீங்கன்னா அஞ்சு. பாக்கியதாரா கம்பெனியோட ட்ரா நம்பர் அஞ்சுக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் single board A B C, A board B board C board. Single போர்டில் ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அஞ்சு. ஏ போர்டில் ஒன்று அல்லது அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. பி போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு அல்லது நாலு. பி போர்டில் ரெண்டு அல்லது நாலு. சி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ அல்லது ஆறு. நண்பர்களே, A board B board C board பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பர் பார்த்தரலாம் நண்பர்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கிளியராக பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஆறு கொடுத்துருந்தோம், கிளியராக வெற்றி நம்பரை கொடுத்தாச்சு. அதே போல் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஆறுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை வந்துடுச்சு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒன்று அல்லது அஞ்சு, ஒன்று அல்லது அஞ்சு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தலாம். ஏபி போர்டில் பதினேழு ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று. நண்பர்களே, ஏபி போர்டில் பதினேழு ஐம்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று. பிசி போர்டில் முப்பத்தி எட்டு நாற்பத்தி ஆறு எழுபது பிசி போர்டில். அடுத்து ஏசி போர்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ பதினஞ்சு ஐம்பத்தி ஆறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. இதில் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு டூ டிஜிட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. நண்பர்களே, ஆல் போர்டில் ஐம்பத்தி ரெண்டு டூ டிஜிட்டில் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா, மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம். பாக்ஸ் நம்பரில் நூற்றி அறுபது. பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஆறு ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது ஆறுநூற்றி ஒன்று ஜீரோ பதினாறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தோம்னா த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட பாக்கியதாரா கம்பெனி ட்ரா நம்பர் அஞ்சுக்கான த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி பதினொன்று. த்ரீ டிஜிட் கம்பெனினா ஐநூற்றி பதினொன்று ஆறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபது நூற்றி இருபத்தி எட்டு ஆறுநூற்றி எழுபத்தி ஆறு. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினேழு நானூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் ஐநூற்றி பதினொன்று, அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி எழுபது, நூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி பதினேழு, நானூற்றி தொண்ணூற்றி நாலு, ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தலாம். ஃபோர் டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். அந்த வகையில் A B C, A board, B board, C board, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டி போர்டு ஜீரோ. நண்பர்களே, நாளைக்கு கம்பல்சரி டி போர்டில் ஜீரோ வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணுவீங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, டி போர்டில் மட்டும் நம்ம சேனலில் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பர் தான் கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு நம்ம ஷார்ட் மைண்ட் தமிழா சேனலில். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.